செந்தில் பாலாஜியின் ஜாமீன் திடீர் ரத்து, மீண்டும் கைது செய்த காவல்துறை, கடும் அதிர்ச்சி. அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டதை தொடர்ந்து அவர் அமைச்சராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். மேலும் அரசு வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த வழக்கும் மற்றும் அமலாக்கத்துறையின் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று அமலாக்கத்துறை வழக்கில் சாட்சியங்கள் விசாரணைக்காக அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜராகினார். அப்போது வழக்கு விசாரணையை வரும் அக்டோபர் பதினாலாம் தேதிக்கு ஒத்திவைக்க செந்தில் பாலாஜி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் வரும் அக்டோபர் நான்காம் தேதி ஆஜராக செந்தில் பாலாஜிக்கு உத்தரவிட்டார். இதற்கிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் தலைமை பதிவாளர் அடுத்த விசாரணைக்குள் அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக தொடர்ந்த வழக்கை ஓராண்டுக்குள் நிறைவு செய்ய கோரி மனு மீதான விசாரணையில் இந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு ரத்து செய்ய போவதாகவும் நீதிமன்றம் தரப்பில் இருந்து அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் செந்தில் பாலாஜி மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் ஜாமீனுக்காக கொடுக்கப்பட்ட விதிகளை செந்தில் பாலாஜி மீறியதாகவும் அதனாலேயே ஜாமீனில் ரத்து செய்யப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.